நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
நடைபெறுகின்ற முதல் நிகழ்வு, அதாவது சென்னை பெருநகர ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் என்கின்ற அமைப்பை நீக்கி கழகத்தின் துணை அமைப்பாக தி மு க அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி என்கின்ற ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்த தங்க தளபதி அவர்களுக்கும், எங்களை மாவட்ட நிர்வாகிகளாகவும் பகுதி நிர்வாகிகளாகவும் ஆக்கிய மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் ஆற்றல் மிகு பகுதி கழக செயலாளர்களுக்கும் முதற்கண் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது முதல் நிகழ்ச்சி. இதில் சில தவறுகள் நடைபெற்றிருக்கின்றது, அதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. முறையாக எந்த விதமான அழைப்பதும் கரெக்டான டைம்ல கிடைக்கல. பன்னெண்டு மணி தான் ஒரு தகவல் சொன்னாரு. நான் காலையில தகவல் சொன்னா நான் பகுதியை பார்த்து அந்த முறையா பண்ணிருப்பேன். நான் அந்த தகவல் எங்களுக்கு முறையா வரல, இருந்தாலும் தகவல் கட்சின்னு ஓடி வந்துட்டோம். இந்த நிகழ்ச்சி எதுக்கு நான் ஒரு பகுதி வரணும் நான் சொல்லணும்னு நினைச்சேனாக்கா, இது கழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பெயர் பலகை. இதுக்குன்னு சில புரோட்டோகால் இருக்குது, இப்படிதான் வரணுன்ட்டு அது பிரகாரம் தான் பண்ணிருக்கோம். பகுதி கழக செயலாளர் பரிந்துரை காமிச்சு அவருடைய ஒப்புதல் பெற்ற பிறகுதான் வரப்பட்ட பெயர் பலகை, முதல் பெயர் பலகை இது. இதை நீங்க இன்னும் பண்ணி தான் இன்னும் கிராண்டா பண்ண பண்ண முடியும். இருந்தாலும் ஓகே, அடுத்த நிகழ்ச்சி சிறப்பா பண்ணலாம். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பெயர் பலகை திறப்பு விழாவிற்கு நம்மை பெருமை சேர்க்க வந்திருக்கின்ற மண்டல குழு தலைவரும் என்னுடைய அருமை அன்பு சகோதரரும் பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை உங்கள் கரவொலியின் மூலமாக வருக வருக என வரவேற்கின்றேன். அதைத் தொடர்ந்து மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் திரு முருகன் அவர்களையும் சுப்பிரமணியம் அவர்களையும் மாவட்ட துணை அமைப்பாளர் தியாக அவர்களையும் திரு பிரபு அவர்களையும் வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் திரு நாகா அவர்களையும் பகுதி கழகத்தினுடைய துணை செயலாளர் திரு தனா அவர்களையும் இந்த அமைப்பினுடைய நிர்வாகி திரு பிரபாகர் மற்றும் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் முதலில் வருக வருக வரவேற்று முதல் நிகழ்வாக பெயர் முதல் பெயர் பலகை தயவுசெய்து யோசிச்சு பாருங்க. அண்ணா சாலை என்கின்ற இந்த இடத்துல அமைய உள்ள முதல் பெயர் பெயர் பலகை.
அறிவாலயத்தை குறித்து ஒரு கவிதை எழுதும் போது அடையா நெடுங்கதவும் அடையா நெடுங்கதவும் அண்ணா சாலை என்கின்ற பெயர் அழகுடைய அண்ணா சாலை என்கின்ற ஒரு கவிதையை ஆரம்பிக்கும் போது அந்த வரி இருக்கும். அதே போல் இரவு பகல் பாராமல் எப்பொழுதுமே இந்த ஆட்டோ நிறுத்தங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு பகுதி கழக செயலாளர் ஒரு சில வார்த்தைகள் தெரிவித்துவிட்டு பெயர் பலகை திறந்து வைப்பார்.
நம்முடைய நம்முடைய தலைமை கழகம் அங்கீகாரம் செய்து இன்றைக்கு சென்னை தெற்கில் குறிப்பாக சைதை மேற்கில் நடைபெறுகின்ற இந்த முதல் நிகழ்ச்சி என்பது உள்ளபடியே வரவேற்கத்தக்க ஒன்று. நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர்கள் இந்த அமைப்பின் மூலம் பொதுமக்களுக்கு பல்வேறு சேவைகளை செய்து கழகத்திற்கும் இந்த பகுதிக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான ஓட்டுநர் சங்கம் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் செயல்பட வேண்டும் என கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தங்க தளபதி, நிரந்தர முதல்வர் தங்க தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நாற்பதுக்கும் நாற்பது வென்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். தங்க தளபதி, தங்க தளபதி, தொழிலாளர் ஒற்றுமை.
பித்தர்களாய் வாழுகின்ற முத்தமிழர் நம்மில் இளைப்பான உருகண்டு ஏங்குகின்றார் அண்ணா, உருமாற்ற அழைக்கின்றார் பொதுமக்கள் தம்மை.
வாங்க வாங்க நல்லா வாருங்க. நல்லா நல்லா ஃப்ரீயா
கடத்தியது போதும் கவின் தமிழர் நாம் என்ற களம் நோய் ஞானமதில் நமதில் நம் நாடு பெரிதென்ற சரிதம் நல்லேட்டில் பொன்னெழுத்தில் பொறிக்கின்ற சமயம்.
தள்ளி நில்லுங்க, இவ்வளவு இடம் இல்லை, தள்ளுங்க, தள்ளுங்க.
ஓரமிடல் நன்றல்ல ஒன்றாக சேர்ந்து உதிரத்தை சிந்திடவும் அஞ்சாது வாரி, அஞ்சாது வாரி. வாலசைக்கும் வஞ்சகியை வேரோடு சாய் மொழி காக்கும் கழகம். அண்ணாவின் கொள்கையில் நாளும் வாழ அயராதுழைக்கும் கழகம். கழகம், தாய்மொழி காக்கும் கழகம். அண்ணாவின் கொள்கையில் நாளும் வாழ கழகம். நம் திராவிட முன்னேற்ற கழகம். தன்மானம் காக்கும் என்ற கழகம். அண்ணா அண்ணா அமைத்த ஒட்டாத சேவையின் நாட்டுக்கு இந்த பேராசி.
அப்படியே லைனா நில்லுங்க எல்லாரும். ஒரு எல்லாம் நில்லுப்பா. ஆ, எல்லாரும் நில்லுப்பா. இப்படியா? இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்புங்கயா. யாரு சார்?
கடலில் ஆடும் கப்பல்களை கலங்கரை விளக்கம் கரை சேர்க்க உடன்.